ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டு மாதங்களை கொண்ட தமிழாண்டின் ஒன்பதாவது மாதம் தாங்க மார்கழி மாதம். சூரிய பகவான் தனுசு ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதத்தை தான் நாம மார்கழி மாதம் அப்படின்னு சொல்றோம். மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த மாதமாக திகழுதுங்க. அதாவது மகத்தான மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டாள் பெருமாளை நோக்கி விரதம் இருந்து பெருமாளிடம் வரம் வேண்டி அவங்கள திருமணம் செய்து கொண்டாங்க அப்படிங்கிறத நாம அறிந்ததே. மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு என்பது போன்ற பண்டிகைகளும் கொண்டாடப்பட்டு வருது. இப்படிப்பட்ட மகிமைகளையும் சிறப்புகளையும் கொண்ட இந்த மார்கழி மாதத்துல கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய பகவான் மகர ராசியில இடமர்வு செய்கிறாரு. செவ்வாய் பகவான் முதல் பதினோரு நாட்கள் விருச்சிக ராசியில இடமர்வு செய்கிறாரு. பன்னிரெண்டாம் தேதியில தனுசு ராசிக்கு பெயர்ந்து மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் தனுசு ராசியில இடமர்வு செய்கிறாரு. அதே மாதிரி புதன் பகவான் விருச்சிக ராசியில முதல் இருபத்தி இரண்டு நாட்கள் இடமர்வு செய்திருக்க நிலையில மார்கழி இருபத்தி மூணாம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ந்து தனுசு ராசியில இடமர்வு செய்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியில இடமர்வு செய்கிறாரு. சுக்கிர பகவான் துலாம் ராசியில முதல் ஒன்பது நாட்கள் இடமர்வு செய்திருக்க நிலையில மார்கழி பத்தாம் நாள் விருச்சிக ராசிக்கு பெயர்ந்து விருச்சிக ராசியில இடமர்வு செய்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில இடமர்வு செய்கிறாரு. ராகு பகவான் மீன ராசியில இடமர்வு செய்கிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில இடமர்வு செய்கிறாரு. இவ்வாறாக கிரகங்களினுடைய நிலைகள், கிரக மாற்றங்கள், கிரக பெயர்ச்சியின் அடிப்படையில மார்கழி மாதத்துல கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் மற்றும் சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது, அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எடுத்த காரியத்தை தைரியத்துடன் கையாளுவீங்க. அதே மாதிரி அதில் வெற்றியும் பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிக அளவில் இருக்குங்க. பிள்ளைகள் விஷயத்துல இருந்து வந்த தடைகள் தவிடு பொடியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இரத்த வந்த உறவுகளுக்குள்ள பணம் சார்ந்த பிரச்சனைகள், மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. உறவுக்குள்ளேயும் வெளியிலேயும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னா திடீர் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்க. குடும்ப உறுப்பினர்கள் மீதான உங்கள் பொறுப்பானது சற்று அதிகரித்து காணப்படும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரங்கள் ஏற்படதாங்க செய்யும். தினசரி நடைபயிற்சி மற்றும் உடற்பயிற்சி செய்வதை வழக்கமாக்கி கொள்ளுங்க. அதுதான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அதே சமயம் பிள்ளைகள் கல்வியை பொறுத்த வரைக்கும் மந்த நிலையில தான் காணப்படுவாங்க.
வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிதளவில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய வேண்டாம். இருக்கக்கூடிய வேலையில அப்படியே சில காலங்களுக்கு தொடர பாருங்க. சக பணியாளர்களுடனும் மேலதிகாரிகளுடனும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்தாலே ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவே உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளையும் தவிர்க்குங்க. அதே சமயம் உடன்பிறப்புகளுடனான உறவுல இருந்து வந்த சிக்கல்களும் இந்த மாத இறுதியில சரியாகிடும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு பெரிய அளவிலான செலவுகளுக்கு இட்டு செல்லுங்க. மேலும் வீடு கட்டி வந்த நிலையில தற்போது அதனை கட்டி முடிக்க முடியாம கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அதே போல அரசினுடைய கடன் உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்காது, பெரும் தடங்களாகவே இருக்குங்க. தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு பெரும் உதவிகரமாக இருப்பாங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி நண்பர்களை தேர்வு செய்யும் போது ரொம்ப ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாக நேரிடலாம். கூடா நண்பர்களால குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து கொள்ளுங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் பெற்றோர் பெரியோர் சொல் கேட்டு நடக்க வேண்டியது அவசியமாகிறது. தாயின் உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. உங்களை குறித்த உங்களை குறித்த ஒரு கவலை அவரிடத்துல மேலோங்கி இருக்கும். அதாவது உங்களுடைய பெற்றோர்கள் மத்தியில் பார்க்கும் பொழுது உங்கள் குறித்த ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு கவலை தருவதாக அமையப்பெறுங்க. அதே மாதிரி திருமண காரியங்கள் இதுவரைக்கும் தள்ளி போன நிலையில அவை அனைத்துமே இனி படிப்படியாக சரியாகிவிடும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். எப்படியாவது வீண் செலவை குறைக்க பாருங்க. கையில் இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க பாருங்க. இல்லை அப்படின்னா மாச கடைசியில பிரச்சனை வந்துடும். மற்றபடி செய்யக்கூடிய வேலை தொழில் எல்லாவற்றிலையுமே உங்களுக்கு மன நிம்மதி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மன நிறைவாக உங்களுடைய வேலைகளையும் நீங்க செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இரட்டிப்பாகும். அதே சமயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல பிரச்சனை அப்படின்னு வந்தா உடனடியாக மருத்துவரை அணுகுங்க. நீங்களே உங்களுக்கு வைத்தியம் பார்க்காதீங்க. மெடிக்கல் ஷாப்ல மருந்து வாங்கி சாப்பிடாதீங்க, அது பிரச்சனையை கொடுத்துடும். அதே சமயம் பணவரவு சீராக தாங்க இருக்கும். வராது அப்படின்னு நினைச்ச கடன் கூட இந்த மாதத்துல சிலருக்கு வசூலாகலாம். தேவையற்ற மனிதர்களினுடைய உறவுகள் விட்டு போகும், நல்லதே நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தாங்க செய்யும். தேவையற்ற மனிதர்கள் உங்களை தரைக்குறைவாக பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்தவர்கள் முன்பு தலை குனியக்கூடிய சூழ்நிலையும் சிலருக்கு உண்டாகலாம். ஆனா அதை நினைத்து கவலைப்பட வேண்டாங்க.
உங்க மேல தவறு கிடையாது. நீங்க எந்த தவறும் செய்யலை அப்படின்னா அமைதியாக இருந்து விடுங்க. பிரச்சனை தானா சரியாயிடும். உங்க மேல விழுந்த பழியும் தானாகவே விலகிடும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மனது சோர்வாகத்தாங்க இருக்கும். எந்த வேலையையும் சுறுசுறுப்பாக ஓடாது. நீங்க எந்த முடிவு சரியா தவறா அப்படிங்கிறதுல மனக்குழப்பத்தோடு இருப்பீங்க. எடுத்த முடிவும் சரி, எடுக்க போகிற முடிவுலையும் சரி, அது சரியாக இருக்குமா அப்படி இல்லைன்னா தவறாக முடிஞ்சிடுமா அப்படிங்கிற குழப்பம் இந்த மாதம் வரைக்கும் உங்களுக்கு நீடித்து கொண்டே இருக்கும். இருப்பினும் அதை கண்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடைபெறுங்க. கடவுளினுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கு. அதனால் அனாவசியமாக குழம்பிக்கொள்ள வேண்டாங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் கவனத்தோடு செய்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். நேரத்தை வீணாக்கும்படி எந்த விஷயத்திலையுமே மனதை ஈடுபடுத்தாதீங்க. குறிப்பாக கைபேசி பார்க்கறது, டிவி பார்க்கறது, இப்படி மனதை அலைப்பாய விடாம வேலையில முழு கவனத்தையும் செலுத்த பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி மன நிறைவான காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் அமைய பெறுங்க. நினைத்தது நடப்பதில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரதா செய்யும். இறுதி என்னவோ உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே சமயம் வேலைகளை பார்க்கும் பொழுது சிலருக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படும். வியாபாரத்தில் லாபம் இருக்கும் என்றாலும் அதற்கேற்ற செலவினங்களும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி கமிஷன் தொழில் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கெட் நிரம்பும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாங்கிய கடனை எல்லாத்தையுமே திருப்பி கொடுத்து விடுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்கப்பெறுங்க. குடும்பத்துல சந்தோஷம் ரெட்டிப்பாகும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சென்று நேரத்தை செலவு செய்வீங்க. அதே போல கொஞ்சம் சுமாராக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாத பிற்பகுதியானது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் சில வேலைகளை நீங்க செய்யத்தான் ஆகணும், செய்துதான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையும் உருவாகும். அதற்கான கட்டாயத்தை ஏற்படுத்தியும் விட்டுடுவாங்க ஒரு சிலர். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு உபத்திரமாக ஏதாவது செய்து கொண்டே இருப்பாங்க. அவர்களை சமாளிப்பது பெரிய கஷ்டமாகவே இருக்குங்க. நீங்க சமாளிக்க வேண்டும் அப்படின்னா எல்லா பிரச்சனைக்குமே மௌனம் பதிலாக இருக்கட்டும். எல்லாமே சரியாகிடும். தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடும் போதோ பிரச்சனைகளை உருவாக்கும் போதோ உங்களுக்கு தாங்க பாதிப்பு ஏற்படும். அதனால எந்த விஷயத்துல பிரச்சனை வந்தாலும் சரி, உங்களுடைய மௌனத்தை மட்டுமே பதிலாக வைத்து விடுங்க. அதே சமயம் எதிர்காலத்துக்கு தேவையான நிறைய நல்லது இந்த காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்கும். எதிர்கால சேமிப்புக்கு உண்டான வழியை கண்டுபிடித்து உங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு நல்லதை செய்ய போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சின்ன சின்னதாக தொந்தரவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
எதிர்த்து பேச வேண்டாம். உயர் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க. சொல்லக்கூடிய வேலையை கூடுமான வரைக்கும் முடிக்க பாருங்க. அனைத்துமே நல்லதாகவே நடைபெறுங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஓய்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலைக்கு செல்பவராக இருந்தாலும் உங்களுக்கு அதில் பெரிய சிரமம் இருக்காது. ரொம்ப ரொம்ப நிம்மதியோடு சந்தோஷத்தோடு வேலையை முடித்து வீடு திரும்புவீங்க. வீட்டில் நல்ல சாப்பாடு, சந்தோஷமான குடும்பம் அப்படின்னு நல்ல வாழ்க்கை இன்றைய காலகட்ட பிற்பகுதியில் உங்களுக்கு அமைய பெறுங்க. அதே மாதிரி சேல்ஸ்மேன் வேலையில் இருப்பவங்களுக்கு டார்கெட் பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்கும். கொஞ்சம் சமாளிக்க பாருங்க. ஆரோக்கியம் நிறைந்த நாளாக இருக்க பெறும் என்றாலும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் எந்த பிரச்சனையை நினைத்தும் கவலைப்பட மாட்டீங்க. பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லலை. பிரச்சனை இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுடைய வேலையை நீங்க பார்த்து கொண்டே இருப்பீங்க. யார் என்ன சொன்னாலும் அதை மூளைக்கு கொண்டு செல்லக்கூடாது. அதே மாதிரி இந்த வாழ்க்கையில உங்களுக்கு நீங்க தான் ராஜா. என்ஜாய் பண்ணக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்பெறும். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாம நீங்க கொஞ்சம் நிதான போக்கையும் மௌனத்தையும் சாதிச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். எந்த பிரச்சனையும் உங்களுக்கு பெரிதாக இருக்காது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிவபெருமான் வழிபாடு, பராசக்தி தேவி வழிபாடு செய்து வாருங்க. லாபம், சந்தோஷம், அனுகூலம் அதிகரித்து காணப்படும்.